Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான karuveppillai podi recipe தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு கப் அளவு உளுந்து சேர்த்து விட்டுடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு உளுந்து நல்லா செவந்து வாசம் வர வர வறுத்து விட்டுக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். எந்த ஆயிலும் சேர்க்க போகிறதில்ல. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைக்கும் போது ஒரு வருஷம் ஆனாலும் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. உளுந்து நல்லா வறுபட்டு வாசம் வருது. இந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதே கடாயிலே அரை கப் அளவு கடலைப்பருப்பு சேர்த்து விட்டுடலாம். இதுவும் நல்லா செவந்து வாசம் வர வர வறுத்து விட்டுடலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். பொதுவாகவே குழந்தைங்க கருவேப்பிலைன்னா பொறுக்கி வச்சுடுவாங்க. இந்த மாதிரி அரைச்சி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பும் நல்லா செவந்து வாசம் வருது. இந்த அளவு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதே கடாயிலே நான் 10 வரமிளகாய் சேர்த்து விட்டுருக்கேன். மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்தவாறு சேர்த்து விட்டுக்கோங்க. இதையும் ஒரு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதையும் வெளியில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதே கடாயிலே ஒரு கட்டி பூண்டை தோலோடே சேர்த்து விட்டுருங்க. அப்போ நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கூடவே ஒரு கட்டி பெருங்காயமும் சேர்த்து விட்டுருக்கேன். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் சேர்த்து விட்டுக்கலாம். பூண்டும் நல்லா வறுபட்டு வரணும். இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா வறுபட்டு வாசம் வருது. இப்போ பூண்டு பெருங்காயத்தையும் ரெண்டையும் வெளியில் எடுத்துடலாம். இப்போ இதே கடாயிலேயே நம்ம பறித்து வச்ச கருவேப்பிலையை சேர்த்து விட்டுடலாம். கருவேப்பிலை நிறையவே சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா கிறிஸ்பியாக வரணும். அதை வர வறுத்து விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், கருவேப்பிலையும் நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்ச எல்லாத்தையுமே இதோட சேர்த்து விட்டுறலாம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டுறலாம். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சியில் நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் வேணும்னா கொரகொரப்பாகவும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லாம் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் உங்களுக்கு கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். கண்டிப்பாக இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி இட்லியோடு சாப்பிட போகிறேன். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.